வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. யோகா வாழ்க்கையில் ஈடுபடுறவங்க அதிகமாக சித்த ஆயுர்வேத கர்ப்ப மருந்துகளை ஏன் கையாள்கிறார்கள்? அதை பற்றிய ஒரு புரிதல், ஒரு பதிவு. எத்தனையோ மூலிகை சித்தர்களும் மகான்களும் சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு வள்ளல் பெருமான், கரிசலாங்கண்ணி, தூதுவளை, வல்லாரை, சில அபூர்வமான மூலிகைலாம் சொல்லியிருக்காங்க. புளியாரைலாம் நடைமுறையில் இருக்கிறது புளியாரை, வல்லாரை, தூதுவளை, முசுமுசுக்கை, இந்த மாதிரி மூலிகை தான் கையாளுறாங்க. இதில் முக்கியமானது என்ன மூலிகை என்று பார்த்தா கரிசலாங்கண்ணி. இது மஞ்சள் வெள்ளை கரிசலாங்கண்ணி பயன்படுத்துகிறாங்க. ஏன்? அதில் தெய்வீக மூலிகை அப்படிலாம் சொல்கிறாங்க. ஒரு சித்த மருத்துவ ஆராய்ச்சியில் சொன்னாலும் அது எதற்கு பயன்படுதுன்னு யதார்த்தமாக சிந்திங்க. யோக சக்திக்கு முக்கியமான உறுப்பு நம்ம உடம்புல என்ன இருக்குன்னா, நலமில்லா சுரப்பிகளை விட முக்கியமானது லிவர். இந்த லிவர் பலவிதமான சக்தி ஓட்டங்களை கொண்டு இருக்குது. 120 விதமான சுரப்பிகளை, அமிலத்தன்மையை உண்டாக்குதுன்னு சயின்ஸ் சொல்கிறாங்க, அலோபதி. சித்த மருத்துவத்தில் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறாங்க. அதனால் இது ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த கல்லீரல் மனோசக்தியை தரக்கூடியது. கல்லீரலும் நுரையீரலும் முக்கியமானது. கிட்னி, இந்த கல்லீரலும் கிட்னி ஒன்று. இந்த கிட்னி ஃபெயிலியர் அவங்களுக்கு கல்லீரலுக்கு மருந்து சேர்த்து கொடுத்தா வேலை செய்யும். இது சித்த மருத்துவ கோட்பாடு. ஏன்னா லிவர் என்பது மெயினானது. ஒரு டூ வீலரில் கார்பரேட் மாதிரி, கார்பரேட்டுன்னு அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடை செரிமானத்துக்கு தேவையான அனைத்து கெமிக்கலை சுரக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இயந்திரம். தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும். அதை எப்படிலாம் பண்ணுறாங்க பாருங்க. குடித்து அதை அழிக்கிறான், நான்வெஜ்ஜு சாப்பிட்டு அழிக்கிறான். அதனால தான் மகான்கள் மறைமுகமான இந்த கரிசலாங்கண்ணியை இதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. கல்லீரல் ஒருவனுக்கு ரொம்ப வலுவாக இருந்தால் அவன் இயற்கையாகவே மனோசக்தி வாய்ந்தவனாகவும் ஒரு திறமையான ஆளாகவும் இருப்பான். அதுவும் கூட சேர்ந்து கிட்னி. ஒருத்தரை போய் டாயின் ஆதட்டுங்க உச்சா போயிடுவான் அப்படின்னுவாங்க ஒரு பழமொழி.
ஓய்னா கூட பயந்து ஒன்றுக்கு போயிடுவான் அப்படின்னா அர்த்தம். அந்த பயம் என்ற உணர்ச்சியை கிட்னிக்குரியது, மனோசக்தி லிவர்க்குரியது. இது இரண்டும் இருந்தால் யோகா பயிற்சி செய்கிறவங்களுக்கு வலுவாக இருக்கணும். இது இரண்டும் சரியாக வேலை செய்யணும். யோக சக்தி ஆரம்ப சாதகங்களுக்கு இது ரெண்டும் அதிகமாக தேவைப்படுது. இதே மாதிரி பல மகான்கள் நோய்வாய்ப்பட்டு இறந்துருக்காங்க, கிட்னி ஃபெயில், லிவர் ஃபெயில். அவங்க ஆரம்ப சாதகத்தில் அதை தெளிவாக பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த உடம்பு நிலை இல்லை என்று உணர்ந்து அதை கொஞ்ச நாள் விட்டுட்டு இருப்பாங்க, அந்த புரிதல் வந்த பிறகு. ஆனால் ஆரம்ப சாதகனுக்கு இந்த கல்லீரலும் கிட்னி சிறுநீரகம் சரியான விஷயத்தில் பயன்படுத்தணும். அதுக்கு நல்ல முறையில் அது இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு தான் கரிசலாங்கண்ணியை வள்ளல் பெருமான் மறைமுகமாகவும் அனுபவித்தும் சொல்லியிருக்காரு. அவருக்கு முன்னாடி திருவள்ளுவர் ஞான வெட்டியான் என்ற நூலில் சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி போகர் சொல்லியிருக்காரு, அகத்தியரும் சொல்லியிருக்காரு. இந்த 3 பேர் மட்டும் அனைவரும் இது புரிந்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயமா சொல்லியிருக்காங்க. இந்த கரிசலாங்கண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு கிழநெல்லியும் பயன்படுத்துங்க. கரிசலாங்கண்ணி, கிழநெல்லி, அவுரி இது மூணும் சரியான விகிதாச்சாரத்தில் அளவுடன் எடுத்துக்கொண்டால் கிட்னியும் நல்லா வேலை செய்யும். இந்த கிட்னியும் லிவரையும் சரியான முறையில் வைத்திருந்து பலம் பொருந்ததாக வைத்திருந்தால் அவன் ஆரம்ப சாதக யோக பயிற்சி செய்கிறவனுக்கு ரொம்ப வேகமாக புரிதல் ஏற்படும். இந்த லிவரில் எந்த அளவுக்கு கெமிக்கல் சுரக்கிறதோ அதே மாதிரி பீனியல் கிளாண்ட்லையும் சுரக்குது. அது வந்து ஆனந்த சுரப்பின்னு சொல்கிறாங்க. இது சைனாவில் இந்த தொப்புள் மையத்தில் இருந்து தான் யோக பயிற்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மையை கூட. இந்த தொப்புள் நம்ம மணிப்பூரக சக்கரமும் அநாகத சக்கரம் இரண்டும் இயங்கக்கூடிய ஒரு உன்னதமான மையப்புள்ளியாக இந்த கல்லீரல் இருக்குது. வலது பக்கம் பெருசாக இருக்குது, கொஞ்சத்துக்கு 3/4 கிலோ இருக்குன்னுவாங்க. தன்னை தானே புதுப்பிச்சுக்கும். கல்லீரல் ஃபேட் லிவர், அது கொழுப்பு படிந்த லிவர், லிவர் சுருங்கிறது, இந்த மாதிரி வியாதிகள் அதுக்கு வர காரணமே இரவில் அன்டைமில் நான்வெஜ் சாப்பிட்றது, எண்ணெய் பதார்த்தங்கள் எடுத்துக்கொள்வது, நான்வெஜ் சாப்பிட்றது, சில டைமில் சாப்பிடாம தூங்குறது. சாப்பிடாம இருந்தாலும் பிரச்சனை தான். இதில் ABC அப்படின்ற வைரஸ் இருக்குது, ஹெப்படைட்டிஸ் சி வைரஸ்னு.
இதெல்லாம் ரொம்ப கொடூரமான வியாதியாக இருக்குது. உணவு முறையை கரெக்டாக வச்சுங்க. கல்லீரலை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா நீங்கள் உணவு முறையில் கரெக்டாக இருங்க. யூரின் பிரச்சனை வராமல் இருக்க கிட்னியை சரிப்படுத்திங்க. லிவருக்கும் கிட்னிக்கும் ஒரே மருந்து தான். கரிசலாங்கண்ணி, அவுரி, கீழாநெல்லி, முக்கிரட்டை, இது நாலுத்தையும் ஒன்று சேர்த்து சீரகம் கலந்து அரைச்சி ஒரு வேர்க்கடலை அளவு காலை மாலை 2 வேளை வெந்நீரில் எடுத்துக்கொண்டால் பூச்சிக்கடி, காணாக்கடினோ எது கடிச்சுன்னே தெரியாது, உடம்பெல்லாம் கண்டு கண்டா வீங்கிடும், அது சரியாகும். அலர்ஜி எங்கே விட்டு விட்டு அரிக்கும், அதே மாதிரி தடி தடிப்பாகிடும், பொறி பொறி ஆகிடும், நீர் வடியும், எரிச்சல் கொடுக்கும். இந்த மாதிரி விஷயம்லாம் இந்த கல்லீரல் பிரச்சனையால் வரும். இது சில பேர் காணா கடின்னு சொல்லிட்டு சித்தர்கள் பூச்சி, அந்த பூச்சி புழு மேலே பழிய போட்ட மாதிரி மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இந்த அலர்ஜின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு உதவும். தேவையில்லாத மாத்திரைகள் பக்க விளைவுகள் கொடுக்கக்கூடிய அதிக பயன்படுத்துகிறாங்க. தலைவலி, ஜுரம், மூட்டு வலி, இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிற மாத்திரைகள்லாம் இந்த மாதிரி அரிப்பு, சொறி, தடிப்புலாம் உருவாக்கும். இதுக்கும் காணா கடின்னு தான் சொல்லி இதை கொடுப்பாங்க. காணாத கடி, பார்க்காதது கடி, இதுவாக இருந்தால் கூட இருக்கலாம். இது வச்சுங்க. அதிகமாக மோர் குடிங்க. கிட்னிக்கு பலப்படுத்த புனராசவம்ன்ற ஒரு ஆயுர்வேத டானிக் இருக்குது. காலை மாலை ஒரு 5 மில்லி வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். சீரக தண்ணி குடிங்க, வறுத்த சீரக தண்ணி டீ மாதிரி. சர்க்கரையை பயன்படுத்தாதீர்கள். நாட்டு சர்க்கரை கூட அளவாக பயன்படுத்துங்க. இந்த கிட்னியும் கல்லீரலும் பலமாக வைத்து கொண்டால் யோக பயிற்சி உச்சநிலை காணலாம். வள்ளல் பெருமான் இதுதான் மறைவாக சொல்லியிருக்காரு. இது எட்டு முக வர்மம்ன்ற சொல்கிறாங்க. வலியை சுற்றி எட்டு முக வர்மம் பேர். வலியா அத்திச்சுருக்கி வர்மம் இன்னொரு பேராக இருக்குது. அந்த இடத்துல அடித்தா ஒரு ஆள் ஒரு அடிக்கு கூனிடுவான், குறுக்கிடுவான்னு சொல்கிறாங்க. இதில் வர்மக்கலையில் மருத்துவ ரகசியமான மருத்துவம். இந்த வலியை அத்திச்சுருக்கி வர்மம் 2 வகை இருக்குது. சிறிய அத்திச்சுருக்கி, பெரிய அத்திச்சுருக்கின்னு. இதில் அடிபட்டால் நரகத்தை தழுவிக்கொள்வான், அடிக்கிறவனும் அடி வாங்கணும். இப்படிலாம் ரகசியமாக அந்த இடத்த பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த மணிப்பூரக சக்கரமும் அநாகத சக்கரம் ரெண்டும் ஒரு படல ஒரே ஈக்குவல் வேலை செய்யுது. இது ரெண்டும் வேலை செஞ்சுன்னா இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அற்புதமாக வேலை செய்யும், மேலிருந்து கீழாக. இது யோக பயிற்சி, இது யோக சயின்ஸ். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது குருமுறையில் தெரிஞ்சு கொள்ளக்கூடியது. ஏதோ மூச்சு இழுக்கிற மூச்சை கவனி இதெல்லாம் நடக்குது. எத்தனை பேர் புரிதலில் இருக்காங்க யோசிக்கணும். இது யோக கலை, குருமுறையில் தான் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு புரிதல். நான் சொன்ன மருந்தெல்லாம் பக்கம் இல்லை. அப்படி பயம் இருந்தால் ஒரு நல்ல ஒரு சித்த மருத்துவரை அணுகி எடுத்துக்கொள்ளுங்கள். அற்புதமான மாற்றத்தை உங்களுக்குள் நிகழும். நன்றி, வணக்கம்.